ஆன்மீக சந்திப்பில் நாம் இன்றைக்கி எந்த வீடியோ பற்றி பார்க்க போகிறோம்னா, kanni ராசியில் பிறந்தவங்க எந்த தசாபுக்தி காலத்தில் ரொம்ப கவனத்தோடு இருக்கணும் அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். kanni ராசியில் மொத்தம் மூணு நட்சத்திரம் இருக்குங்க. uthiram, hastham, chithirai. இந்த மூணு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களோட தசா எந்த காலத்தில் கவனமாக இருக்கணும், தசாபுக்தி காலத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம உத்திர நட்சத்திரத்தை பார்ப்போம், சரிங்களா? உத்திர நட்சத்திரம் ஏற்கனவே நான் சிம்ம ராசியில் போட்டிருக்கேன். அதோட தொடர்ச்சி இப்போ சிம்ம ராசிக்கும் வந்து தான், kanni ராசிக்கு தான். உத்திர நட்சத்திரம்னாலே ஒரே பலன் தான், சரிங்களா? உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கவனமாக இருக்க வேண்டிய தசாபுக்தி காலம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்னத்துலேருந்து நாலாம் வீட்டின் அதிபதி. உதாரணத்திற்கு நீங்கள் கடக லக்னம் வச்சுக்கோங்களேன். கடக லக்னத்துக்கு நான்காம் வீடு எது? துலாம். துலாமோட அதிபதி யார்? சுக்கிரதசை. சுக்கிரன். சுக்கிரனுடைய தசாபுக்தி காலத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுவும் குறிப்பாக சுக்கிர தசை ஆரம்பித்த உடனே சுக்கிர தசை, சுக்கிரபுக்தி, சுக்கிர அந்தரம், சுத்த சுக்கிர சூட்சமம் எல்லாமே வருமா? அது எல்லாமே வருதுன்னா கவனத்தோடு இருக்கணும்னு அர்த்தம், சரிங்களா? இது வந்து மேஷ, அதாவது கடக லக்னத்துக்கு. அது மாதிரி ஒவ்வொரு லக்னத்துக்கும் நான்காம் அதிபதி யாருன்னு செக் பண்ணி அவங்களோட தசாபுக்தி காலத்தை ரொம்ப கவனத்தோடு இருக்கணும், சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா ஹஸ்த நட்சத்திரம். ஹஸ்த நட்சத்திரம் குரு கர்மா, சரிங்களா? குரு குருக்கு தொடர்பான தசாபுக்தி காலங்கள் வர்றப்ப நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். யார் யார் எந்தெந்த இடம் பார்த்தீங்கன்னா, ஒன்றாம் வீட்டின் அதிபதி, அதாவது லக்னாதிபதி, லக்னத்துக்கு ரெண்டு, ரெண்டாம் வீட்டின் அதிபதி, ஐந்தாம் வீட்டின் அதிபதி, இந்த மூணு அதிபதியோட தசாபுக்தி காலத்துலேயும் சூரிய தசை, சந்திர தசை மற்றும் செவ்வாய் தசை. இந்த சூரிய தசை புக்தி அந்தர சூட்சமம், அதே போல் சந்திர தசா புக்தி அந்தர சூட்சமம், அதே போல் செவ்வாய் தசா புக்தி அந்தர சூட்சமம். இந்த காலத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். எப்பயுமே குரு கர்மா வச்சுருக்கவங்க எல்லாருக்குமே வந்து ரொம்ப நாட்கள் கஷ்டப்பட வேண்டியது இருக்கும். அவங்களுக்கு அதிகமாக பிரச்சனைகள் வரும், சரிங்களா? அதுக்கெல்லாம் வந்து பரிகாரம் நம்ம லேட்டர் பார்ப்போம். அடுத்தது பார்த்திங்கன்னா மூணாவது நட்சத்திரம் சித்திர நட்சத்திரம். சித்திர நட்சத்திரம் சுக்கிர கர்மாவே உடையது, ஓகேங்களா? ஸோ சுக்கிர கர்மா அவங்களுக்கு என்ன, எந்த தசை வந்து மோசமான தசை, அதாவது வந்து கெடுதல் செய்யக்கூடிய தசை, க பார்த்து கவனமாக இருக்க வேண்டிய தசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றாம் வீட்டின் அதிபதி, அது உங்க ஒன்று தான், சரிங்களா? லக்னத்துக்கு மூணாம் வீட்டின் அதிபதி. உதாரணத்துக்கு kanni ராசின்னு வச்சுக்கோங்களேன், kanni லக்னம்னு வச்சுக்கோங்களேன். அவங்க kanniக்கு மூணாம் வீட்டின் அதி அதிபதி யார்? விருச்சக லக்னம். விருச்சக லக்னத்துக்கு விருச்சாரி விருச்சக வீட்டுக்கு யார் அதிபதி? செவ்வாய். செவ்வாய் தசா புக்தி காலத்தில் கவனமாக இருக்கணும். ஸோ இப்படி நீங்கள் அந்த கவனம் கவனம் பண்ணி மூணாம் வீட்டின் அதிபதி யார், நான்காம் வீட்டின் அதிபதி யாருன்னு செக் பண்ணி பண்ணிக்கோங்க, சரிங்களா? இதுதான் kanni ரா kanni ராசியில் இருக்க மூணு நட்சத்திரத்துக்கான தசாபுக்தி பிரச்சனைகள், அதை எந்த தசாபுக்தியில் வந்து கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம், ஓகேங்களா? இந்த வீடியோ kanni ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.